அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள்வாக்கு அம்மா, கிருஷ்ணகிரி மாவட்டத்திலேருந்து பேசுகிறேன். செல்ல பிள்ளைங்களா, சாப்பிட்டீங்களா செல்ல பிள்ளைங்களா? என்ன அம்மா கையில் எலும்பிச்சம்பழம் வச்சுட்டு பேசுகிறேன்ல. சரி, கோயில் அப்படியே சாமி கும்பிட்டுட்டு அம்மா கிட்ட பழம் உடைக்கலாம், டிஷ்டி எடுக்கலான்னுட்டு சரி அப்படியே கையில் எடுத்துகிட்டு வீடியோ பேசிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, எப்பயுமே ஒருத்தரை பற்றி நம்ம பேச போகிறோம் அப்படின்னு சொல்லும்போது என்னுடைய முதுகை என்னால் திரும்பி பார்க்க முடியாது. சரி, இருந்தாலும் சமூக வலைத்தளங்களில் வந்த பின்னாடி நம்மளும் ஒரு யூடியூபர் இல்லையா, சரி நம்மளும் ஒரு பதில் கொடுக்கணும் இல்லையா, ஆனால் நம்மளை கேட்கலாலும் நம்ம ஒரு பதில் கொடுக்கணும் இல்லையா, அதுக்காக தான். என்ன விஷயம்னாக்கா, கலையரசன் அப்படின்னு சொல்லி மாம்பெரு கலைஞர் தான் நம்மளால் சொல்ல முடியும். ஏன்னா நான் அந்த புள்ளை வந்து ஒரு டிக்டாக் இது வந்து நான் பார்த்துட்டு இருக்கிறேன். ரொம்ப திறமைசாலி. அவருக்கு மனைவி, ரெண்டு பெண் குழந்தை, ஒரு பையன் இருக்கிறார் போல இருக்குது. ரொம்ப ஒரு மிகப்பெரிய ஒரு சிறந்த ஒரு செல்ல மகன் தான் சொல்ல முடியும். அப்படியேப்பட்ட ஒரு புள்ளை வந்து திடீர்னு ஒரு ரெண்டு நாள் வந்து எல்லா ஊடகங்களும் எல்லாமே பயங்கரமான ஒரு பேட்டி, அவர் பேசுகிற விதங்கள் எல்லாமே ஒரு பயங்கரமான, எந்த ஒரு மொத்த யூடியூப் ஓப்பன் பண்ணாக்கவே நம்ம கலையரசன் செல்ல மகனுடைய வீடியோ தான். என்ன என் பெரிய மகனோட ஒரு மூணு வயசு நாலு வயசு பெரியவனாக இருக்கும், அவ்வளோதான், என்னுடைய மகன் தான். அப்போ ரெண்டு நாளாக என்ன இது அப்படின்னு சொல்லி இது என் மனசுக்கு பட்டது. ஏன்னா நான் பழத்தை எடுத்து வாக்கு கொடுக்கறதுனால என் மனசுக்கு பட்ட ஒரு சின்ன விஷயம், இது தவறு குற்றம் குறைகள் இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளுங்கள். என்னன்னாக்கா இது ஒரு கண்டென்ட்டாக பண்ணுவாங்க. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இது அவங்களுக்கு தேவை கண்டென்ட்டு. இப்போ நான் பேசுனாலும் பணத்துக்காகவும் வியூவர்ஸ்க்காக தான். இப்போ நீங்கள் அந்த வீடியோ போடுனாலும் பணத்துக்கு வியூவர்ஸ்க்கு தான். என்னன்னா ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியாக அதிகமாக பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இது கண்டென்ட்டு தான் அப்படின்றது வந்து என் உள் மனசு சொல்லுது. சரி, கண்டென்ட்டாக ஒரு பக்கம் இருந்தாலும் ஒரு மனசாட்சி வேணும், ஒரு நியாயம் வேணும், ஒரு தர்மம் வேணும். என்ன நியாய தர்மம் வேணும் அப்படின்னாக்கா, சரி ஒரு ஒருவேளை திடீர்னு சிவன் ஐயா காட்சி கொடுத்துருக்கலாம், அந்த பலன் கிடச்சிருக்கலாம். சரி, நம்புகிறேன், நாங்கள் கடவுள் ஒரு ஆன்மீகத்தில் இருக்கிறவங்க, அப்படியே ஓகே நான் உங்களை நம்புகிறேன் சாமின்னு அப்படிதான் உனக்கு நல்லது பண்ணதாவே இருக்கட்டும், அது மக்களுக்கு நல்லதாக காட்டு, நல்ல விதமாக பண்ணு. அதுக்காக வந்து காளி நிர்வாண கோலத்தில் நான் பார்த்தேன், சரியான சைஸு சரியான இது அப்படின்ற வார்த்தைகள் வந்து தவறாக யாரும் இதை நினைக்க வேண்டாம். நான் சொல்லக்கூடிய ஒரு காளி தாய் வந்து வழிபடக்கூடிய லட்சக்கணக்கான பக்தர் இருக்காங்க, கோடிக்கணக்கான மக்கள் இருக்கிறாங்க. அவளுடைய அவதாரங்கள் தான் பல்வேறா பட்டு இன்னைக்கு ஒவ்வொரு தாயா, அங்காளியா, சமயபுரத்தாவா, துர்க்கையா, நம்ம எல்லாமே ஒரு மாரியம்மாவும் நம்ம வழிபடுறோம். காளினுடைய அவதாரங்கள் வெவ்வேறு பலவேறு வழிகள் இருக்கு. ஒவ்வொரு தாயா நம்ம வழிபடுறோம். அவ எடுக்கக்கூடிய அவதாரங்கள் ஒவ்வொரு அவதாரமா நம்ம வழிபடுறோம். வழிபடக்கூடிய ஒரு தாயை வந்து ஒரு அவதூறியான ஒரு வார்த்தைகள் அதை வந்து நான் எந்த கண்டிப்பா பாரு, அம்மா வந்து மீடியாவில் வந்து சில விஷயங்களை தவறாக போட்டாலும் அம்மா ஒரு ஆவேசத்தில் பொறாமையில் பேசுகிறாங்க. கண்டிப்பாக எந்த மீடியாவும் நான் தவறாக பேச விரும்பல. தயவு செஞ்சு இந்த பெரிய மீடியாவங்கெல்லாம் இதுக்கெல்லாம் நீங்கள் போய் சப்போர்ட் பண்ணுறீங்க பார்த்தியா, அதுதான் வருத்தமே. ஒரு கடவுளை நம்ம வந்து எல்லா மீடியாங்களும் ஒரு வீட்டில் வந்து நம்ம ஒரு பெத்த தாய் வந்து ஒரு பூஜை ரூமில் ஒரு கற்பூரம் ஏற்றி ஒரு சாமி கும்பிட்றாங்க. இப்போ அந்த சாமியை நம்ம தப்பாக சொல்லும்போது நம்ம ஒரு மீடியாவில் ஒரு கேள்வி கேட்கணும், ஒரு சரியான கேள்வி கேளுங்க. அதுக்காக நீங்கள் அவங்கள உற்சாகம் பண்ணி எத்தனை மீடியாவங்க போய் அவங்கள பேட்டி எடுக்கிறீங்க. அப்படி பேட்டி எடுக்கிற அளவுக்கு கலையரசு என்னத்தை செஞ்சுருக்காரு? இதுக்கு முன்னாடி செஞ்சதீங்க, நீங்கள் சாதனை பண்ணியிருக்கலாம், எடுத்திருக்கலாம், பேட்டி போட்டிருக்கலாம். ஏன்னா கோல்டு மெடல் வாங்கியிருக்கிறேன், நான் டாக்டரேட் பட்டம் வாங்கியிருக்கிறேன், ஐம்பத்தி மூணு வாங்கியிருக்கிறேன், அறுபத்தி ஆறு வாங்கிக்கிறேன். கண்டிப்பாக அதுக்கு எடுக்கலாம். அது அவங்களுடைய கஷ்டம், அவங்களுடைய திறமை, அவங்க வாழ்ந்த வாழ்க்கை, அப்படி அவங்க நிறைய கஷ்டம், அது அவங்களுடைய தனிப்பட்ட விஷயங்கள் ஆயிரம் இருக்கும். அதனால வந்துட்டு நம்ம அதை குறை சொல்ல வரல. அப்போ இந்த விஷயங்களை தவறாக ஒரு மீடியா தளங்களை கொண்டு வரும்போது அந்த மீடியாவும் அதை தானே நீங்கள் பேட்டியாக எடுத்து போடுறீங்க. ஏன் அந்த தவறை தட்டி கேட்க மாட்டேங்கிறீங்க? இதை நீ பேசுறது தவறு அப்படின்றத யாருமே அந்த திருப்பி அந்த கேள்வி வந்து கலையரசு யாரும் கேட்க மாட்டேங்கிறீங்க. அவங்க சொல்கிறாங்க, அதை நீங்கள் பேட்டி அடிக்கிறீங்க, அதை வந்து எல்லா மீடியாக்களையும் போட்டிருக்கீங்க. காளி வந்து நான் வது நான் நிர்வாணமாக பார்த்தேன், இதை பார்த்தேன், அதை பார்த்தேன். இது ரொம்ப மிகப்பெரிய ஒரு தவறு கலையரசு. ஏன்னா என்னன்னாக்கா, நீ ஒரு ரெண்டு பொம்பளை பிள்ளை பெற்று வச்சிருக்கிற, உன்னோட வாழ வாழ்ந்துட்டு இருக்கிறவனும் ஒரு ஒரு பெண் தான், சரியா? உன்னை பெற்று எடுத்தவளும் ஒரு தாய் தான். அதனால் வந்து ஒரு தாய் வந்து நீ அவதூறியா பேசணும். இந்த இந்த ஒரு வார்த்தைக்கு தான் என்னுடைய கேள்விக்கான பதிலே தவிர நீ ஆயிரம் வார்த்தைகள் பேட்டியில கொடுத்திருந்தாலும் அது எங்களுக்கு வேண்டாம். நீ அகோரியா இருந்தாலும் சந்தோஷம், நீ சித்தரா இருந்தாலும் சந்தோஷம், நீ சிவனாக இருந்தாலும் சந்தோஷம், நீ சிவபெருமானா இருந்தாலும் சந்தோஷமே. அதை வந்து தனக்குள்ள அடக்கி மக்களுக்கு நல்லதை காட்டு, சரியா? அதனால வந்து ஏன்னா நான் எனக்கு நிறைய நான் வந்து ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி கலையரசு வீடியோவில் ரீசனாக பார்த்துருக்கேன். அப்போ வந்து இந்த ஜடையெல்லாம் எப்படி வந்துச்சுன்னு எனக்கு அது தெரியவே இல்லை செல்ல பிள்ளைங்களா. என் என்னுடைய வீடியோ உங்கள் டிக்டாக்லேருந்து பார்க்குறீங்க, இருந்தது கொஞ்சம் அப்படியே அப்படியே என்ன ஆச்சுன்னா இந்த ஜடையெல்லாம் அப்படியே போட்டுடுச்சு, இது அப்படியே கிடக்குது. இது வந்து எதுவும் ஒட்ட வைக்கல, இதெல்லாம் வந்து ஒரிஜினல், இதெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது, நான் மொட்டை அடித்தாதான். அப்போ இது முடியெல்லாம் லென்த்து லென்த்தாக இது எப்படி ஆச்சரியம், இது எதுக்கு இந்த பொய் வேஷம்? அதனால் வந்துட்டு ஓகே, நான் வந்து கண்டிப்பாக நான் உன்னை நம்பலை அப்படின்றது சொல்ல வரல, நம்புகிறேன் அப்படின்றது சொல்ல வரல. தயவு செஞ்சு ஒரு நீ வந்து எனக்கு என்னவோ சரியில்லைன்ற ஆன்மீகன்ற மாதிரி கடவுள்லாம் நீ கேவலப்படுத்துகிற மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்கிறப்பா. கண்டிப்பாக இது வந்து எதுவுமே நல்லது கிடையாது. நான் எப்பயுமே சொல்லுவேன், பிரகதி சங்கதிகள் வந்து ஏ செல்லம் அப்படி போய் கத்துங்க போங்க போம்மா.
ஏன்னா நிறைய பிரகதி சங்கதிகள்லாம் நிறைய இருக்குது. நம்ம என்ன செய்கிறோமோ அது பின்னாடி நமக்கே வந்து சேரும். அதனால நம்மளுக்கு ஒரு ரெண்டு பொம்பளை பிள்ளை குழந்தைங்கள் இருக்காங்க, நம்ம மனைவி ஒரு பெண். இது வந்து ஒரு கடவுள் வந்து தவறான சித்தரிப்பு கொடுக்குறோம். நாளைக்கு பின்னாடிக்கு வந்து இந்த மாதிரி தவறான கருத்துக்களை மக்கள் மத்தியில் கொண்டு போய் நிறுத்தாதீங்க. இவ்வளோ உண்மையாக கஷ்டப்பட்டு ஆன்மீகத்தை உருவாக்கி நேர்மையாக கொண்டு வந்து கோயிலை கட்டி கும்பாபிஷேகம் பண்ணி இன்னைக்கு ஃப்ராடு, ஊரை ஏமாத்துறா, இவ சரியில்லை, இவ இதை பண்ணுறா, அவ அதை பண்ணுறா, அவ டிக்டாக் பெண் சாமியார், இவ இப்படி நிறைய ஒரு அவதூறுகளை நாங்கள் சுமக்கிறோம். ஏன்னா அந்த வழிகள் என்ன அப்படின்றது ஆன்மீகத்தில் வந்து அவமானம் பட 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 மனசு எல்லாம் நொந்து போய் நாங்கள் வெந்து ஒரு நம்ம தான் இப்படி நான் நான் வந்து இப்படி ஆயிட்டோம், நம்ம வந்து கடவுளை வந்து சேவை செய்யக்கூடிய விதங்கள் வந்து நம்ம சரியான ஒரு கண்ணோட்டத்தில் கொண்டு போகணும் அப்படின்றது தான் நாங்கள் இந்த நிமிஷம் வரைக்கும் நாங்கள் நினச்சிட்டு இருக்கிறோம். தவறான விதைகளை விதைக்காதீங்க, நான் அதுதான் சொல்லிட்டு இருக்கிறேன். அது வந்து அந்த காளியே உனக்கு கூலி கொடுப்பாள். எப்படி அந்த காளி வந்து கூலி கொடுப்பாள். ஏன்னா கண்டிப்பாக மகனே, என் மகனாக தான் நான் இந்த வீடியோவை நான் பேசியிருக்கிறேன். ஏன்னா வந்துட்டு நீ நல்ல ஒரு திறமைசாலி, உனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல, நிறைய கருத்துக்கள்லாம் சொல்லக்கூடியவன். நான் வந்து ரொம்ப உங்களை பார்த்து உங்கள் வீடியோலாம் பார்த்து ரொம்ப ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். ஏன்னா அந்த கலை மாறாமல், சரியா, கலைகள் மாறாமல் நீங்கள் எடுத்து கொண்டு வந்த விதம், ப பரம்பரை பரம்பரையாக காலம் காலமாக இருக்கக்கூடிய கலை நிகழ்ச்சிகள் வந்து இந்த மண்ணை விட்டு மறையக்கூடாது. இது வந்து மீண்டும் இது ஒரு தொடக்கமாக இருக்கணும் உலகம் ஃபுல்லாக மக்களுக்கு மத்தியில் அப்படின்னு சொல்லி நீங்கள் உங்கள் மனைவி கர்ப்பமாக இருக்கும் போது ஒரு வீடியோ நான் பார்த்துருக்குறேன். அந்த டியூப் லைட் மேலே ஏறி அந்த கரகம் வச்சு அவங்க ஆடி இருக்கிறது உண்மையாகவே நான் அந்த தருணத்தில் நான் ஃபீல் பண்ணி ஒரு சொட்டு கண்ணீர் விட்டுருக்கிறேன். ஒரு கர்ப்பிணி பெண்ணு ஒரு கலை குழுவுக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த நிறுத்தி காட்டுறாங்க பத்தியா, இப்படி ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபு யாராலுமே இருக்க முடியாதுன்னு நான் நினச்சி பெருமைப்பட்ட அதே வாயால் இன்னைக்கு வந்து நீ சரியில்லை அப்படின்ற மாதிரி ஒரு தாயாக தான் இந்த விளக்கத்தை இந்த ச அதாவது சமூக வலைத்தளங்களில் வந்த பின்னாடி தான் இதுக்கு பதிலே தவிர உன்னுடைய தனிப்பட்ட விஷயங்களோ தவறான கருத்துக்களோ நான் பேச கிடையாது. ஏன்னா நான் எதை பற்றி நான் தவறாக பேசல, நான் ஒரு வார்த்தை சொல்லிட்டேன், என் முதுகே என்னால் திரும்பி பார்க்க முடியாது. ஏன்னா தெய்வம் அப்படின்னு சொல்லி காளின்ற ஒரு வார்த்தையை சொல்லி நீ அந்த வார்த்தையை விட்டுருக்கிற, அது தவறான விஷயங்கள்ன்றதுனால தான் இதை பற்றி நான் பேச வந்தேன். இது முழுக்க முழுக்க ஒரு கண்டென்ட்டாக தான் இருக்குன்னு என் மனசுக்கு தோணுது. இந்த கண்டென்ட்டுக்கு வந்து இந்த ஊடகங்கள்லாம் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. நல்ல விஷயங்களை மக்கள் மத்தியில் ஊடகங்கள் கொண்டு வாங்க, தவறான விஷயங்கள்ல மக்கள் மத்தியில் பரப்பாதீங்க. தயவு செஞ்சு இதுக்கு முன்னாடி எல்லாமே பண்ணிட்டு இருக்கீங்க, சில ஊடகங்கள் எல்லாமே உண்மையாக இருக்கிற ஊடகங்களும் இருக்குது. ஆனால் இந்த மாதிரி ஆன்மீகம் கடவுள் அப்படின்ற ஒரு விஷயத்தை மட்டும் தவறான பாதைக்கு கொண்டு போகாதீங்க. கண்டிப்பாக நீங்கள் நம்புறீங்களோ நம்பலையோ, அது எப்படி எடுத்துகிட்டு போகிறீங்களோ தெரியல. கடவுள் இல்லாமல் எதுவுமே பிரபஞ்சத்தில் கிடையவே கிடையாது. அதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. அவங்களுடைய அவதாரங்கள் இல்லாமல் எங்கேயுமே இப்படியெல்லாம் நடக்க வாய்ப்பே கிடையாது. அந்த அவதாரங்களை கொச்சப்படுத்தாதீங்க, ஆன்மீகத்தை கொச்சப்படுத்தாதீங்க. உங்களுக்கு பிடிச்ச ஒரு ந அதாவது நானே சொல்கிறேனே, ஏமாறுற மக்கள் இருக்கிற வரைக்கும் ஏமாற்றுறவர்கள் ஏமாற்றி கொண்டு தான் இருப்பாங்க அப்படின்றது இருக்குது. ஆனால் நான் வந்து அந்த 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 மாதிரி நான் இந்த இடத்துல செஞ்சதே கிடையாது. எனக்கு அந்த மாதிரி விஷயங்களை நான் பண்ணது கிடையாது. ஆனால் எனக்கு என்னன்னாக்கா, நான் என் நான் வந்து என்னை பெருமையாக எடுத்து நான் பேசலை, எல்லாரையும் நான் சேர்த்து தான் சொல்லிட்டு இருக்கிறேன். நான் என்னன்றேன், உங்களால் ஒரு நல்லதை சொல்ல முடியல, தயவு செஞ்சு கெட்டதை திணைக்காதீங்க, கெட்டதை பரவ செய்யாதீங்க. உன் உன் உன்னால் ஒரு கடவுள் பற்றி இப்படி எடுத்து சொல்லு, என் ஐயன் இப்படிப்பட்டவன், என் நம்பிக்கை இப்படிப்பட்டவள், என் தாய் உயரத்தில் உட்கார வச்சவள், இப்படி பேசுங்க. முடியலையா தயவு செஞ்சு தாய்ங்களுடைய அவதூற வார்த்தைகளை பேசாதீங்க. அதுக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கண்டிப்பாக கலையரசு, இதுக்கான இதுவு உனக்கு கூடிய சீக்கிரம் முடிவு கிடைக்கும். ஏன்னா ரொம்ப மனசு வலிக்குது ஐயா, அந்த மாதிரி வார்த்தைகள்லாம் விடாதப்பா. அம்பாள் வந்து ரொம்ப விபரீதமானவள், அன்புக்கு அடிமையானவள், அவளை வந்து கொச்சப்படுத்தாத. ஏன்னா நிதானங்கள், வார்த்தைகள் வந்து நிதானங்கள் தேவை. ஏன்னா எனக்கு அந்த வழியை தெரியும்ப்பா. ஒரு ஒரு சாமி நான் கூ வைக்கும் போதெல்லாம் சிமெண்ட்டுக்கு போயிட்டு என் தாலியை உருவி கால் காசு வச்சு சிமெண்ட் எடுத்தேன். இந்த சாமி ஒவ்வொரு சாமி நான் வைக்கும்போது, ஒரு சாமி வைக்கும்போது என் கால் இந்த கொலுசை கைட்டுமே வச்சேன். இன்னொரு சாமி வைக்கும்போது என் பிள்ளைங்க அப்போல்லாம் வரும்போது அஞ்சு வயசு ஆறு வயசு இந்த இடம் வந்து நான் கோயிலுக்கு கட்டும்போது இடுப்புல இருந்த அருணா கொடியை கொண்டு போய் வச்சு முனீஸ்வர அப்பாவை கட்டினேன். அதுக்கப்புறம் என் பையன் சின்ன பையன் கால் கொலுசு கைட்டுன்னு போய் வச்சு இந்த நவகிரக சுவாமிகளை அப்படியே வெள்ளி வீட்டில் இருந்த தங்கம் எல்லாமே ஒவ்வொன்றா விற்று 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 என்னமே இல்லாமல் ஆயிட்டேன் சில பிள்ளைங்க. ஆனால் விற்று விற்று தான் ஒரு ஒரு சாமி உருவாக்கினேன். ஒரு ஒரு சாமிக்கு ஒரு ஒரு நகை விற்று நான் உருவாக்கினவன். அதனால அந்த சாமிங்களை உருவாக்குற வழி எங்களுக்கு தெரியும். அப்படியே ஈஸியாக பேசிட்டப்பா நீ, அப்படியே ஒரு சரளமாக பேசிட்ட. நான் பார்க்காததா, நான் தேடாததா, நான் நீ கண்டிப்பாக சின்ன வயசுலேருந்தே உனக்கு அந்த அகோரின்ற ஒரு படைப்பு ஒரு பிறப்பு கொடுத்து இருந்திருந்தால் இப்படி வந்து ஒரு கேவலமான அவதூறைகள் வந்து மக்கள் மத்தியில் நீ கொண்டு போயிருக்க மாட்டேன். உன் மேலே மதிப்பு மரியாதைகள் அதிகமாக இருக்குது. கூடிய சீக்கிரம் இது கண்டென்ட்டு தான் அப்படின்றத ஏன் வருவ அப்படின்றது என் உள் மனசு சொல்லுது. கண்டிப்பாக வந்து நான் வந்து இதை சொல்கிறது சரியாக தவறான்னு தெரியல. ஊடகங்களுக்கு ஒரு கண்டிப்பாக யாராவது ஒருத்தர் பார்த்தீங்கன்னா புரிஞ்சுக்குங்க நான் நினைக்கிறேன். தவறான விஷயங்களை மக்களுக்கு கொண்டு வரும்போது அதுக்கு நீங்கள் யாருமே சப்போர்ட் பண்ணாதீங்க. உலகத்தில் எவ்வளோ விஷயம் இருக்குது. தாய் தகப்பனை பார்க்காம பெ பெத்த பிள்ளைங்க ரோட்டில் எங்கெங்கே விட்டுருக்காங்க, அவங்களெல்லாம் கொஞ்சம் போய் பார்த்து கவனித்து அவங்கெல்லாம் எடுத்து போட்டால் நாங்கள் எங்கே அந்த அட்ரஸ் பார்த்து போய் ஒரு உதவி செய்வோம். படிக்காத குழந்தைங்க எங்கன்னா இருந்தாக்கா இவங்களுக்கு உதவி பண்ணால் அந்த ஒரு வீடியோ எடுத்து போட்டுனாக்கா நாங்கள் அவங்கள போய் தேடி பார்க்குவோம்.
வேற வாழ்க்கையில் கஷ்டங்களை பட்டு முன்னுக்கு ஏறுறவங்களை போய் நீங்கள் பேட்டி எடுத்தால் நாங்கள் வந்து கை தட்டி அதுக்கு லைக் பண்ணுவோம். நாங்கள் மட்டும் இல்லை, என்னை சுற்றி இருக்க என்னுடைய செல்ல பிள்ளைங்க சப்போர்ட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி நல்ல விஷயங்கள்ல இந்த மீடியா அவங்க கொண்டு வாங்க, ஒரு உண்மைகளை கொண்டு வாங்க. தயவு செஞ்சு இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் ஊக்கமுமே கொடுக்காதீங்க. இது வந்து அப்படியே மீடியா அப்படியே எல்லாமே அப்படியே என்ன சொல்கிறதே தெரியல, அப்படியே எதை திறந்தாலும் அதுவே. அது நல்லதாக இருந்தால் நம்மளே சப்போர்ட் பண்ணலாம், எப்படி நல்லதாக இருந்தாவே நம்மளே சப்போர்ட் பண்ணலாம். ஆனால் நீங்கள் இந்த மாதிரி தவறான விஷயங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க இல்லையா, அதனால தான் கண்டிப்பாக வந்து இதில் நான் என்ன பே நான் தவறாக யாரும் குறிப்பிட்டு பேசணும், யார் மனதையும் கஷ்டப்படுத்துறதுக்காக இந்த வீடியோ நான் பேச கிடையாது. ஒரு நல்ல கலைஞன் எனக்கு இப்படி ஒரு வீடியோ அவங்க சமூக வலைத்தளங்களை பார்க்கும்போது எனக்கு நீ அப்படி ஆயிருந்தாலும் சந்தோஷம், அகோரி ஆகக்கூடியது ஒரு சந்தோஷம் இருந்தாலும் தவறான கருத்து கணிப்புகளை மக்கள் மத்தியில் கொண்டு வராத செல்ல மகனே, உன்மேல இருக்கிற பேர் புகழ் மதிப்பை அதை நீ நிலைநாட்டிக்கோ மீண்டும். ஏன்னா மக்கள் வந்து உன்னை ஒரு என்ன சொல்கிறது, நிறைய ஃபாலோவர்ஸ் இருக்காங்க இந்த இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கு, யூடியூப்பில் ஒரு நல்ல பேர் எடுத்திருக்கிற. அதனால் வந்து நீ இந்த மாதிரி விஷயங்களில் பண்ணாதப்பா. இது வந்து ஒரு தாயாக ஒரு வேண்டுகோளாக சொல்லியிருக்கிறேன். இதை தவிர்த்து வேறு எதுவும் கிடையாது. ஏன்னா யாருடைய விஷயங்களை பேசக்கூடிய தகுதிகள் வந்து நம்ம ஏற்படுத்தி கூடாது. சமூக வலைத்தளங்களில் வந்ததுனால நான் பேச வேண்டியிருக்குது, பேசியிருக்கிறேன், அவ்வளோதான். மற்றபடி எதுவும் இல்லை. சுவாமி அம் அம்பிகை அம்பாள் வந்து அவதூறு பண்ணுற ஒரு விஷயங்கள் வந்து பேசாதீங்க, நல்லதை கொண்டு போங்க. அப்படி ஒரு விஷயம் இருக்கா, அமைதியாயிரு, அமைதியாயிரு, அமைதியை காத்து உட்காரு, நீ உனக்கு எல்லாமே நல்லதே நடக்கும். அதை விட்டுட்டு இந்த மாதிரி ரொம்ப மனசுக்கு ஒரு கஷ்டத்தை கொடுக்குது. ஏன்னா நாங்கள் அப்படி உருவாக்கின சாம்ராஜ்யம் செல்ல பிள்ளைங்களா, இதெல்லாம் வந்து அதெல்லாம் சொல்ல வார்த்தை இல்லை. எங்கெல்லாம் நாங்கள்லாம் அந்த கடவுள் ஒன்று ஒன்று கட்டும்போது எல்லாத்தையுமே விற்று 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 கட்டணும் நான். அப்போ டக்குன்னு அந்த சாமி காளி வந்து செல்ல பிள்ளைங்களா, எங் நம்ம இடத்துல இருக்கிற நான் காளி அம்மாவை காட்டுறேன். அந்த தாய் நான்லாம் உட்கார வச்சிருக்கிற வலி வேதனை எங்களுக்கு தான் தெரியும். அது என்ன ஆகுதுன்னா அப்படியே நெஞ்சுக்கு நம்மளுக்கு வலிக்குது. இந்த மாதிரி விஷயங்கள்ல ஏன் அப்படி கொண்டு வராங்க சில பேர் அப்படின்னு சொல்லி. அம்மா வணக்கம்மா, நல்லா இருக்கீங்களாம்மா? சரிம்மா, சாமி கும்பிடுங்க. இந்த ஒரே நிமிஷம் வந்துடுறேன். சத்தம் போடக்கூடாது என்ன, அம்மா வீடியோ பேசிட்டு வருவேன், சத்தம் போடக்கூடாது, அமைதியா இருக்கணும். அமைதியா இருக்குன்னு பாக்குறீங்களா? சத்தம் போடாத, வர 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 அம்மா வீடியோ பேசிட்டு வர, அமைதியா இருக்கணும், அந்த மாதிரி பண்ணக்கூடாதுமா.
எனக்கு வந்து எல்லா சாமியும் பிடிக்கும் செல்ல பிள்ளைங்க. அது என்னன்னே தெரியல. எனக்கு வந்து எது பக்தி மூலியமாக தான் நான் எல்லாமே அமைச்சேன். எதுவுமே வாஸ்தோ சாஸ்திரமோ எனக்கு எதுவுமே தெரியல. ஆனால் எனக்கு நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இங்கே கடைக்கால் எடுத்த உடனே எனக்கு பிரச்சனை வந்த உடனே நான் காளி அம்மா தான் பண்ணோம். விநாயகர் வச்ச உடனே என் தாய், சரியா, நாங்கள் என்ன சொல்கிறதுனே தெரில. அம்பாள் வந்து நீ அவ்வளோ ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறப்ப அது என்ன மனசு கொஞ்சம் இல்லை, நிறையவே கஷ்டமாக இருக்குது. அவெல்லாம் உக்கிர தெய்வங்கள் அவ, சரியாப்பா. ஒரு என்ன அந்த தாயின் பற்றி என்ன தெரியும், என்ன தெரியுன்றதுக்காக அவளுடைய அவதாரங்கள் எல்லாம் பல்வேறு அவதாரங்களாக இருக்குது. அதனுடைய க அர்த்தங்கள் தெரியாமல் வாய்க்கு வந்த மாதிரி சில வார்த்தைகள் விட்டுருக்கிற. கண்டிப்பாக நல்ல விஷயங்களை மக்கள் மத்தியில் கொண்டு போவோம். நான் ஏன் இந்த இடம் வந்தேன்னா, அம்மா வந்து இந்த பேஸ் போட்டாங்க. போட்டுட்டு சிலைக்காரர் என்ன பண்ணிட்டாருன்னா, நீ பணம் கொடுத்தாதான் நான் வந்து பண்ணுவேன்னு சொல்லிட்டு கரெக்டாக ஒரு வாரம் எட்டு நாள் ஒம்பது நாள் வரல அவரு. அந்த ஒம்பது நாளுக்குள்ளே இந்த சிலைக்கு மட்டுமே இது ஃபுல்லாகவே நாங்கள் வந்து ஐம்பத்தி ரெண்டாயிரம் பேசியிருந்தோம். ஏன்னா சின்ன சின்ன வேலை அழகாக நிறைய இருக்குது. இந்த மண்டவோட இதுலாம் போடுனாக்கா எனக்கு இந்த தலையெல்லாம் வந்து பண்ணுனாக்கா நிறைய வேலை இருக்குதுமா, எங்களுக்கு கஷ்டம் இருக்குது அப்படின்னுட்டாரு. ஒரு ஆயிரம் ரூபாய் கூட குறைக்கல. அதுக்கப்புறம் என்னடா பண்ணுறது, அம்மாவை கட்டி ஆகணுமே, பேஸ் போட்டாச்சு, பேஸ் போட்டு அப்படி விட்டு அம்மாவுக்கு அது ஒரு கஷ்டம் வந்துருமே, என்னடா செய்யறது, சின்ன சின்ன வேலைக்கு எல்லாமே இப்படி ஆயிடுச்சே அப்படின்னா. அந்த சமயத்தில் வந்து சிமெண்ட் இருக்குது, மணல் இல்லை, ஜல்லி இல்லை, எது இல்லை. அப்புறம் அவர் வந்து என்ன செய்யறதுன்னு எனக்கு புரியல செல்ல புள்ளைங்களா. கடைசியாக முட்டி மோதி அப்போ வந்து காதில் ஒரு கால் போன் நகை போட்டிருந்தேன் நான். இது வந்து என் கூட பிறந்த சகோதரி போட்டது. நான் இத்தனை வருஷமாக இது ஒன்று தான் போட்டிருக்கிறேன். பத்து வருஷத்துக்கு முன்னாடி சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஒரு கால் பவுன் நகை நான் போட்டிருந்தேன். அப்போவே அவ்வளோ ரேட்டு கொடுத்து நான் அதை செய்ய வச்சேன் நான். அந்த கால் பவுன் நகையோட நான் அதெல்லாம் நான் தான் சொன்னேன் இல்லையா, என் மாங்கல்யத்தை ஒரு ஐம்பது வாட்டி அடமானத்துக்கு போய் போய் வந்திருக்கும். அப்போ வந்து இந்த பெரிய இடம் முத்தூட்டு இந்த மாதிரி இடங்கள்லாம் மாங்கல்யம் வச்சுக்க மாட்டாங்க, சேட்டு கடைங்களை வச்சுக்குவாங்க, அதுவும் தெரிஞ்சவங்களா இருந்தா. அப்போ இதெல்லாம் வச்சு ஒரு இருபத்தி மூணாயிரம் இருபத்தி நாலாயிரம் ரெடி பண்ணிவிட்டு அந்த அண்ணாரை கூட்டின்னு வந்து நான் இதை செய்ய வச்சேன். அந்த வழி எங்களுக்கு தான் தெரியும், இவளை உருவாக்குறதுக்கு நாங்கள் பட்ட கஷ்டம். ஆனால் என் தாய், என் காளி, என் அம்மா வந்து இந்த இடத்துல குடியேறணும்னு நினச்சி, அதனால் எங்களுக்கு கட்டி இருக்கிறவங்களுக்கு தான்ப்பா அந்த வழி தெரியும். அப்படியே அசால்ட்டாக சொல்லிட்டேன், அசால்ட்டாக சொல்லியிருக்கிறேன். இருந்தாலும் சரி, மன்னிக்கக்கூடியவ தான் தாயின்னு சொல்லுவாங்க. இனி வர சங்கதிகளில் மாற்றி கொண்டு உன்னுடைய பயணங்கள் என்னவோ அது தொடரட்டும். தயவு செஞ்சு இந்த மாதிரி தப்பான விஷயங்களில் மக்கள் மத்தியில் கொண்டு போகாதீங்க.
ஏன்னா வந்து நானே நிறைய வீடியோங்களில் வந்து ரொம்ப இதுவாக பேசியிருக்கோம் ஆர்ட்ஸா. அதே நான் எனக்கு உண்மையாகவே நான் இப்போ நினச்சா இது ரொம்ப தப்பு, நம்ம பேசக்கூடாது, அவங்க என்னதான் தப்பு பண்ணியிருந்தாலும் நம்ம பேசக்கூடாது, இனிமேவும் பேசக்கூடாது. எனக்கு என்னென்னா அந்த டைமில் அந்த வருத்தம் வலி, ஏன் இப்படி பண்ணுறாங்க எல்லாரும் சேர்ந்து அப்படி தான் நான் நினச்சினே தவிர, கண்டிப்பாக எனக்கு வந்து இப்படி யாராவது நான் பேசி கஷ்டப்படுத்தி இருந்தாலும் இந்த தருணத்தில் அதுக்காகவே என் தாய்கிட்ட நான் வேண்டிக்கிறேன். யாரையும் நான் கஷ்டப்படுத்தி இருந்தாலும் கண்டிப்பாக எனக்கு வந்து என்னன்னாக்கா நல்ல விஷயங்களில் இந்த மீடியாங்க கொண்டு வாங்க. ஏன்னா நீங்களும் ஒரு கடவுள் வச்சு வழிபடுறீங்க, நீங்களும் கடவுளில் வந்து கும்பிடுங்க, நீங்களும் ஒருத்தர் யாருன்னா ஐயப்பனுக்கு மாலை போடுறவங்க இருப்பீங்க, ஓம் சக்தி மாலை போடுறவங்க இருப்பீங்க, முருகருக்கு மாலை போடுறவங்களா இருப்பீங்க, வாராகி தாய்க்கு போடுறவங்களா இருப்பீங்க, மாசாணி அம்மாவுக்கு போடுறவங்க, சமயபுரத்து அம்மாவுக்கு, இந்த மாதிரி நிறைய பேர் ஒரு ஒரு வீட்டில் ஒரு ஒரு சாமி வந்து பிடிச்சவங்க, அவங்கவுங்க வீட்டில் ஒரு ஒரு சாமி இஷ்ட தேவதை ஏதோ ஒன்று பிடிச்சி மாலை போட்டு வழிபாடு செய்கிறவங்க இருப்பீங்க. இந்த மாதிரி ஒரு தெய்வத்தை வந்து பேசும்போது வேடிக்கைகள் பார்க்காதீங்க, தயவு செஞ்சு இந்த மாதிரி விஷயங்களுக்கு ஊக்குவத்துவம் கொடுக்காதீங்க. இதுதான் நான் சொல்ல வந்தது. நல்ல விஷயங்களை மக்கள் மத்தியில் கொண்டு போங்க, அவ்வளோதான். ஏன்னா இதெல்லாம் சில பிள்ளைங்களா ஒரு ஒரு அம்மாவுக்கும் ஒன்று ஒன்று, ஒரு ஒரு அம்மாவுக்கும் ஒன்று ஒன்று. எனக்கு நான் சொன்னேன்ல, உதவின்னும் போது நான் மகா கும்பாபிஷேகம் நடத்தும் போது தான் எனக்கு செங்கல் சிமெண்ட் தான். நான் வந்து இந்த டிக்டாக் வீடியோஸ் வர்றதுக்கு முன்னாடி இது ஃபுல்லாக கட்டிட்டு இருந்தேன். பழைய வீடியோ அவங்க பார்த்தா தெரியும். நான் வீடியோஸ் அப்படின்னாக்கா அந்த மூணு வருஷம் தான். அதுக்கு முன்னாடி பண்ணும்போது இது எல்லாமே கட்டிட்டு இருந்தேன். அம்மாவுடைய கோபுரம் மட்டும்தான் பேலன்ஸ் நின்று இருந்தது, அது மட்டும் தான் நான் செஞ்சேன். அதனால் வந்து நான் அது சொல்லிட்டேன், எனக்கு டிக்டாக் பண்ணுறது பிடிக்கும், ரீல்ஸ் பண்ணுறது பிடிக்கும், அது என்னுடைய விஷயம்னுட்டேன். ஆனால் வந்து இதை வந்து சரி இதை பேசணும்னு தோணுச்சு பேசுனேன். தயவு செஞ்சு யார் மனசை நான் கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசலை, யாரையும் நான் குறிப்பிட்டும் பேசலை. விஷயங்கள் என்ன அப்படின்றத வந்து ஒரு தாயாக என்னுடைய மகனாக நான் நினச்சி இதை நான் ஒரு பகிர்வு பண்ணியிருக்கேன், அவ்வளோதான். மற்றபடி எந்த ஒரு காரணங்களோ கோவங்களோ நான் வெளிப்படுத்தி உங்களுக்கு பேச கிடையாது. நான் எப்பயுமே சொல்கிறேன், மற்றவர்கள் பேசக்கூடிய தகுதிகள் எனக்கு கிடையாது. அதே போல் தான் என்ன என்னை பற்றி பேசக்கூடிய தகுதியும் யாருக்கும் நான் கொடுத்தது கிடையாது. நான் அப்பயே சொல்லிட்டு இல்லை, என்னுடைய முதுகை நம்ம திரும்பி பார்க்க முடியாது என்ற பட்சத்தில் அடுத்தவங்களை பற்றி நம்ம பேசக்கூடாது. இருந்தாலும் இந்த சமூக வலைத்தளங்கள் வந்ததுனால இந்த ஒரு விஷயம் நான் சொல்லியிருக்கிறேன், அவ்வளோதான். இதில் எதனா குற்றம் குறைகள் இருந்தால் என்னுடைய செல்ல பிள்ளைங்க கமெண்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாப்பா நீ பழைய பழைய வாழ்க்கைக்கு வா. ஒருவேளை உண்மையாக இருந்தால், இது கண்டென்ட் இல்லை, உண்மையாக இருந்தால் கண்டிப்பாக அந்த உண்மையான அகோரிகள் எத்தனை பேர் வாழ்ந்து இந்த மண்ணில் எத்தனையோ பேர் மறைந்து இருந்திருக்காங்க, அவங்கள பார்த்து தெரிஞ்சுக்குங்க. அகோரிகள் யாரு, சித்தர்கள் யாரு, உண்மையான முனிவர்கள் யாரு அப்படின்றது வந்து அவர்களை பார்த்து நீங்க தெரிஞ்சு அதன் வழியில கடைப்பிடிங்க. தவறான விஷயங்கள் மக்கள் மத்தியில திணிக்காதீங்க. அதனுடைய பாவங்கள் நம்ம ஏழு ஏழு ஜென்மங்கள் எடுத்தாலும் நம்மளை துரத்தி அடிச்சுட்டு தான் இருக்குமே தவிர என்றைக்குமே அது நல்லதாகாது. நான் என்றைக்கும் சொல்கிறதான், நான் ஒரே ஒரு விஷயம் தான், உன்னை நான் கெடுக்கிறேன் அப்படின்னாக்கா என்னை கெடுக்கவே பின்னாடி கடவுள் இருப்பாங்க. தவறான விஷயங்களை கொண்டு போகாதீங்க. சில ஊடகங்களும் சரி, நல்லதை கொண்டு போங்க, மக்களுக்கு நல்லதை சொல்லுங்க. இவ்வளோதான். நான் வந்து எனக்கு இதுதான் எனக்கு பேசணும்னு தோணுச்சு. ஏன்னா இது ஒவ்வொன்றும் நான் அப்படி உருவாக்கிட்டேன். எனக்கு அந்த கஷ்டத்தினால தான் இந்த வார்த்தைகள் நான் பேசினேன். எல்லாரும் அப்படிதான் செல்ல பிள்ளைங்களா. அப்புறமா லாஸ்ட்டாக ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். இது வந்து எனக்கு இங்கே நம்ம வர்ணப்பள்ளி சுவாமி கோயிலில், பைரவா சுவாமி கோயிலில் வந்துட்டு, சாரி நரசிம்மர் சுவாமி கோயிலில் வந்துட்டு எனக்கு எல்லாமே கொடுத்தாங்க. ரொம்ப என்னால் மறக்க முடியாத ஒரு நல்ல உள்ளந்தான் சொல்ல முடியும். அப்போ இது எனக்கு கொடுத்த உடனே இதை வந்து டெம்போவில் ஏற்றிட்டு வந்து இதை கட்டி இதை உட்கார வைக்க கூட முடியாத ஒரு சூழ்நிலை. அப்போ அப்போ நான் என்ன செஞ்சேன், என்ன தேடி வந்த அந்த தாய்க்கு வந்து ஒரு இடத்தை ஒதுக்கி நம்ம உட்கார வைக்கணும் அப்படின்றது மட்டும்தான் என் மனசில் தோணுச்சே தவிர இதுக்கான வழி என்ன, இதுக்கு என்ன செலவாகும் அது எனக்கு டக்குன்னு தோண கிடையாது. ஏன்னா நம்மளை தேடி அம்பாள் வந்துட்டா. அப்போ எத்தனையோ இடங்கள் இருக்கு இல்லையா, அப்போ அங்கே போகாமல் அவளுங்க முடிவு எடுத்து இங்கே வந்தாங்க இல்லையா. அப்போ இது அது நான் ஏன் இதை சொல்கிறேன்னா, ஒவ்வொன்றும் வைக்கிறதுக்கு ஆயிரம் கஷ்டங்களை கடந்து வரோம். ஒரு வார்த்தைகள் விடுறோம் அப்படின்னாக்கா ஒரு நிதானம் தேவை. கண்டிப்பாக இது வந்து யார் மனசையும் புண்படுத்துறதுக்காக இல்லை அப்படின்றதுக்காக ஒரு முறைக்கு மூணு முறையாக சொல்லியிருக்கேன். ஏதாவது இருந்தால் கமெண்டில் எனக்கு எல்லாம் சொல்லுங்கள். அனைத்து என்னுடைய செல்ல பிள்ளைங்களுக்கும் நல்ல உள்ளங்களுக்கும் மார்ச் வருகிற மார்ச் ஏழாம் தேதி நம்ம கேப்டன் விஜயகாந்த் ஐயா அவர்களுக்கு மகா கும்பாபிஷேகம். அப்போ இது எல்லா வீடியோவிலும் நான் கொடுத்த விளக்கம், இந்த வீடியோ மூலியமாகவும் ஒரு விளக்கங்களை கொடுக்குறேன். என்ன விளக்கங்கள்னாக்கா, எத்தனையோ மாமனிதர்கள் ஆகட்டும், உயர்ந்த மனிதர்களாகட்டும், மண்ணில் வாழ்ந்தவர்கள் ஆகட்டும், அரசியலில் கரைச்சி குடித்தவர்களாகட்டும், யாருமே இந்த பேர் எடுத்தவர்கள் யாருமே கிடையாது. என்னைக்கு அலமோதுது கூட்டம் அந்த இடத்துல, ஐயாவுடைய கோயிலில் அலமோதுது அப்படின்னாக்கா அவர் வாழ்ந்த வாழ்க்கை அப்படி, அவர் செஞ்ச புண்ணியங்கள் அப்படி, அவர் எல்லாருக்கும் அன்னதானன்ற ஒரு விஷயம் செஞ்சதுனால இன்னைக்கு அவர் நாங்கள் வந்து எங்கள் உயிராக எங்கள் சுவாமியாக நினச்சி வச்சிருக்கிறோம். இதுக்கும் தவறான ஒரு கமெண்ட்ஸ் நிறைய கொடுத்துருக்கீங்க. தயவு செஞ்சு என் வீடியோஸ் பிடிக்காதவங்க போங்க. இது அவர் அவர் பிடிக்காதுன்னு சொல்கிறவங்கனாக்கா கண்டிப்பாக வந்து நான் ஆப்போசிட் இருக்கிறவங்க தான் அந்த மாதிரி பண்ணுவாங்க. அதுதான் கண்டிப்பாக மார்ச் ஏழாம் தேதி என்னுடைய பிள்ளைங்க வீடியோஸ் பார்க்குறவங்க சரி, மற்றவர்களாகட்டும் அனைவரும் வந்து கலந்துக்குங்க. இல்லை இப்போ பிடிக்கல அப்படின்றவங்க கண்டிப்பாக வர வேண்டாம், என் வீடியோஸ் தள்ளி விட்டு போங்க. அனைத்து என்னுடைய செல்ல பிள்ளைங்களுக்கும் நல்ல உள்ளங்களுக்கும் என் மனமார்ந்த நன்றிகள் பல, என் கோடான நன்றிகள் பல. என்ன சொல்கிறதே தெரியல. கலையரசு என்னுடைய செல்ல மகனே, என் மகனா உன்னை நான் என் புள்ளதான் நீ, எதுவாக இருந்தாலும் நல்ல பாதைக்கு கொண்டு போப்பா. தவறான விஷயங்களில் மக்கள் மத்தியில் திணிக்க வேண்டாம். இந்த ஊடகங்களும் நல்லதை மட்டும் பண்ணுங்க. அனைவருக்கும் என் மனமார்ந்த என் கோடான நன்றிகள் பல. நன்றி, வணக்கம் செல்ல பிள்ளைங்களா.